வில்லிசை. அது ஒரு காலத்துல நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். எங்க குடும்பத்துல எங்க முன்னோர்கள்ல எங்க திருமலை பவன்னு ரொம்ப நாங்களும் அந்த உடுக்கெல்லாம் கூட அடிச்சிருக்கேன், நல்லா ஞாபகம் இருக்கு. இருந்தாலும் குரல் வளம் அந்த ஞானம்ங்கிற வரப்பிரசாதம் அந்த வரை உட்கார்ந்த உடனே அந்த கலைவாணி நாவிறங்கி நல்ல சொல்ல சொல்லி இறைவனை அழைக்கக்கூடிய சக்தி, அதாவது எந்த தெய்வத்தை நினைக்கிற அந்த தெய்வத்தை வரக்கூடிய அந்த தெய்வத்தை அழைக்கக்கூடிய ஆற்றலை இந்த பெண் பெற்றிருக்கு இந்த மண்ணில். அது பெருமைக்குரிய விஷயம். நான் அன்னைக்கு இந்த பாரத பிரதமர்கிட்ட நீ பரிசாகணும்னு சொல்லியிருக்கேன். அதுபோல குரலும் வளமும் நலமும் எத்தகைய எதிர்ப்புகள் பகை வந்தாலும் முறியடிக்கப்பட்டு எம்பெருமான் முருகன் அருளாலும் அகத்திய பெருமான் அருளாலும் மென்மேலும் வாழ்ந்து வளர்ந்தோங்கி இருக்கணும்னு வாழ்த்தி கொண்டு விடைபெறுகிறேன். எம்பெருமாட்டி திருத்தாள் போற்றி.
அப்படியே பாருங்க, சாமி பாருங்க சாமி.
இந்த ஜீர் இருக்கிற ஜீர் அவர் கையினாலே கொடுத்துருக்கேன்.
சாமி பாருங்க, சாமி பாருங்க.
சாமி நீங்களும் கொடுத்துருங்க.
மாதை பாருங்க.
இந்த ஜீர் கீழே நிக்க இருக்கா?
இல்ல, நீங்களும் கொடுத்துருங்க.
சரி.
கொடுத்துட்டு
வாங்கம்மா.
கையில் வச்சுக்கிட்டுங்க.
இவருடைய கலை சேவையை பாராட்டி அரசாங்கங்கள் பகிர்ந்து அந்த ஞானபீடத்தின் மூலமாக இந்த விருதை வழங்கிக்கிறோம். செழுந்தமிழ் சொற்செல்வி, அதாவது செழுந்தமிழ் சொற்செல்வி என்கிற இந்த விருதை எங்களுடைய அகஸ்தியர் ஞானபீடத்தினுடைய சார்பாக வழங்கி தெரிவித்துக் கொள்கிறோம். எம்பெருமான் திருத்தாள் போற்றி. நன்றி. அம்மா, ஜீர் கொடுத்து.
ஓகே.
இப்ப இவங்க ஊர் பக்கத்துல வந்து நம்ம ஜிஆர் இருக்காரு இல்லையா, வீரநல்லூர்ல.
ஆமா, அன்னைக்கு வந்திருந்தாங்களா?